Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஆரோக்கியமான சிறுதானிய தினையரிசி லட்டு. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. சிறிது குழந்தைகளுக்கு இதே போல் வாரம் ஒரு முறை இதை செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு தினையரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள் இப்படி இருக்கும், ரொம்ப பொடிசாக தான் இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். ஒரு 4-5 முறை தண்ணி விட்டு நீங்கள் அலசி எடுத்துருங்க. அப்படின்னா தான் அதில் உள்ள மண் தூசி எல்லாம் போகும். மண் இருக்காது, தூசி நிறைய இருக்கும். பாருங்கள், இப்போ இதை வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டிட்டு தண்ணி எல்லாம் அப்படியே போக வடிகட்டி வச்சுக்கிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அந்த வடிகட்டிலே இருக்கட்டு. இருக்க தண்ணியும் வடிகட்டிடும், மேலே நல்லா உலர்ந்து வந்துடும், நல்லா கொஞ்சம் ஊறியும் வந்திருக்கும். இப்போ அது இருக்கட்டு, 10 நிமிஷம் இருக்கட்டு. நம்ம இப்போ ஒரு 5-6 நிமிஷம் கழித்த பிறகு நம்ம 1/4 கப்பு பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா கழுவி எடுத்துருங்க. அது ஒரு 2 நேரம் இல்லைன்னா 3 நேரம் கழுவுனா போதும். ரொம்ப அதிக நேரம் கழுவணும்னு இல்லை, அப்புறம் ஊறிடும், ஒரு நாள் வறுபடாது. இப்போ இதை வடிகட்டின உடனே நம்ம நல்லா சூடான வாணலியில் போட்டு நல்லா வறுத்து விட்டுறணும். பாருங்கள், இது நல்லா அடிக்கனமான கடாயை எடுத்துக்கிடுங்க. நம்ம கழுவுன உடனே இதை வறுக்கணும், அப்படின்னா தான் இது நல்லா வறுபடும். பாருங்கள், கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா சூடான வாணலியில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டால் சீக்கிரமாக வறுபட்டுரும். பாருங்கள், நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா வாசனையாட்டு நல்லா செவந்து வரணும், லைட்டாக செவந்து வரணும். நல்ல வாசனையாக இருக்குது இப்போவுமே. இப்போ நல்லா வறுபட்டுட்டு இப்போ இறக்கி வச்சுருங்க. என்ன நல்லா செவந்துடும் உடனடியாக. பாருங்கள், நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அடுத்தது இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதையும் நம்ம அதே கடாயில் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இதுவும் அந்த தண்ணியெல்லாம் இழுத்த பிறகு நல்லா உலர்ந்த போல் வந்துடும். தண்ணியெல்லாம் போன உடனே இது நல்லா வாசனை கொடுக்கும். நம்ம 10 நிமிஷம் வச்சதுனால கொஞ்சம் தண்ணியெல்லாம் இழுத்து ஊறி போய் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. இப்போ நல்லா உலர்ந்தது நாங்கள் ஆகிட்டு பாருங்கள். எருமை நம்மளுக்கு பொரியும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நீங்கள் நல்லா பொரிஞ்சு வரும். லைட்டாக பொரிய சத்தம் கேட்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கு. கொஞ்சம் வெள்ளையாக தெரியும் அந்த சிறுதானியம். இப்போ இறக்கிடலாம். நல்லா வாசனையாக இருந்து பாருங்கள், இதையும் ஆற வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், ரெண்டுமே ஆறிடுச்சு. இதையும் முதல்ல பாசிப்பருப்பு போட்டு ரெண்டாவது இதை போட்டுருங்க.
இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுருங்க. அது கூட அரைஞ்சி வந்துடுட்டு பாருங்கள். இது நல்லா எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ உங்களுக்கு அவ்வளவு நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், அப்படி உங்களுக்கு அரைக்கலை அப்படின்னு இருந்தால் நல்லா பொடி கண்ணுள்ள சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்து ரெண்டாவதாக அரைச்சி எடுத்துருங்க. எனக்கு இது நல்லா அரைப்பட்டுட்டு நல்லா நைஸான பவுடராக அரைப்பட்டுட்டு இப்போ இருக்கட்டு. இப்போ நான் இது 1 கப்பு சர்க்கரை நான் வெல்லம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் 1 கப்பு எடுத்திருக்கேன். 1.25 கப்புக்கு, அதாவது 1 கப்பு தினையரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்புக்கு 1 கப்பு எடுத்திருக்கேன். இது கரெக்டான அளவில் இருக்கும். 1/4 கப்பு தண்ணி விட்டு நம்ம இதை முதல்ல கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிடணும். உங்களுக்கு கல் மண் தூசி இல்லாத வெல்லமாக இருந்தால் வேண்டாம், வடிகட்ட வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதே பாத்திரத்தை கழுவி விட்டுருக்கேன். நல்லா கொதித்து கொஞ்சம் இறுகி வரட்டு. ஒரு கம்பி பதம் வரணும். நல்லா இதாட்டு ஒரு கம்பி பதம் வரணும். கொஞ்சம் இறகுன உடனே நீங்கள் பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்திருக்காணி. பாருங்கள், இன்னும் வரல. அது அத்துரு. பாருங்கள், இப்படி இருக்கக்கூடாது. இன்னும் ஒரு நிமிஷம் பாருங்கள், இப்படி நம்மளுக்கு அந்து வரக்கூடாது. பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போது நம்ம இறக்கி உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சிறுதானிய தினையரிசி மாவு, அதில் போட்டுருங்க. தினையரிசி பாசிப்பருப்பு மாவு அதில் விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. நல்லா கலந்துக்கிடுங்க. உங்களுக்கு இதோட கூடுதல் இனிப்பு வேணும்னா கூட 1/4 கப்பு வரைக்கும் எடுக்கலாம். பாருங்கள், இன்னும் பாதி அளவு விடு. இன்னும் கொஞ்சமாக இருக்குது. இனிமேல் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை நல்லா காய்ச்சி அதிலே விட்டுருக்கேன். உங்களுக்கு இதில் முந்திரி பருப்பு வறுத்து போடணுன்னா அந்த நெய்யிலே வறுத்து அதோடு விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நம்ம கையெல்லாம் பிசைஞ்சிக்கலாம். நல்லா சூடெல்லாம் ஆறியிருக்கும். இனிப்பு கரெக்டாக இருக்குது. இதுலேயும் கூட கொஞ்சம் இருந்தால் கூட நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் இருக்கதா விட்டுருவோம். எல்லாமே விட்டாச்சு. இது நல்லா ஆறிட்டு நல்லா இறுகி வந்துட்டு பாருங்கள். இப்போ எல்லாமே நல்லா பிசைஞ்சு லட்டாட்டு பிடிக்கலாம். இதில் உங்களுக்கு முந்திரி பழம், காய்ந்த கிரேப்ஸு எல்லாமே போட்டு பிடிக்கலாம். சின்ன குழந்தைகளுக்குன்னா, பெரியவங்களுக்குன்னா இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். இதில் சின்ன குழந்தைகளுக்குன்னா தேன் விட்டு பிசைஞ்சு எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கையில் நெய் தடவிடுங்க. அப்படின்னா தான் ஒட்டாமல் நல்லா உருண்டையாக பிடிக்க வரும். பாருங்கள், இப்படி உருண்டையாக பிடிச்சி வைங்க. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சா போதும். பெரிய உருண்டையாட்டு இருந்தேன்னா சின்ன குழந்தைகள் சாப்பிட்ட உடனே மீதி இருந்தேன்னா அது வேஸ்ட் ஆயிரும். அதனால் மீடியமாக சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சா போதும். ரெண்டு லட்டு பிடிச்ச உடனே பின்னும் நெய்யை தடவிடுங்க. அப்படின்னா தான் அந்த லட்டுக்கு மேலே நெய் பட்டு அழகாக நல்ல வாசனையாக இருக்கும். கையை நல்லா கழுவி தொடச்சிக்கிட்டு தான் நீங்கள் எப்படி உருட்டணும். அப்படின்னா தான் அந்த லட்டு ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வெளியே வச்சா, ஃப்ரிட்ஜில் வச்சா 10-15 நாள் வரைக்கும் இருக்கும். பாருங்கள், லட்டு தயாராகிடுச்சு. எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் வாரம் 2 முறை நீங்கள் இதே போல் செய்து கொடுத்து பாருங்கள். பாருங்கள், இதை உடச்சி பார்க்க இப்போவுமே இறுக்கிட்டு, உடனே இறுக்கிட்டு பக்குவம் சரியாக இருந்து பாருங்கள். இதில் கொஞ்சம் நீங்கள் தேன் விட்டு சின்ன குழந்தைகளுக்கு பிசைஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.